கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளை இந்த ஆட்சி நிறைவு செய்ய போகிறது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு பாடலை தமிழ்நாடு எங்கும் ஒலிக்க செய்தார்கள். தொலைக்காட்சிகளில், வானொலிகளில், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் தளங்களில், ஏன் இளைஞர்கள் பார்க்கக்கூடிய ஆபாச காணொலியில் கூட அந்த பாட்டை நாம் காண முடியும். மரியாதைக்குரிய திமுக உடன்பிறப்புகள் இங்கு யாராவது இருந்தால் நாளை காலையிலே இந்த பாடலை போட்டுக்கொண்டு இந்த வீதிகளிலே போகுமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு பத்து கல்லடியாவது உங்களுக்கு விழும். ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. இருட்டா இருக்கும் வானத்துல புது கீற்று ஒண்ணு பொறக்குதம்மா, வாராரையா அவரே வாராரையா, வாயில வந்து தாராரையா, நல்ல ஆட்சி தாராரையா. போட்டாங்க பாட்டுங்க. நாங்களும் நம்பி ஐயோ நல்லாட்சி தர போறாருன்னு பார்த்தா தம்பி அவ சொன்னது போல மொத்த ஐம்பது ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி கடன். மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கடன், மொத்தம் ஒன்பது லட்சம் கோடி கடன். சரி, நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, மொத்தமாக ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. வாங்கி என்ன செஞ்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு துறை வளர்ந்திருக்கு, போக்குவரத்து துறை வளர்ந்திருக்கு, கல்வித்துறை வளர்ந்திருக்கு, சுற்றுலா துறை வளர்ந்திருக்கு, வேளாண்மை துறை வளர்ந்திருக்கு, கனிம வள துறை வளர்ந்திருக்கு, விவசாய துறை வளர்ந்திருக்கு, பால்வளத்துறை வளர்ந்திருக்கு, மீன்வளத்துறை வளர்ந்திருக்கு. மீன்வளத்துறை நல்லா வளர்ந்திருக்கு. மீன்வளத்துறை வளர்ந்திருக்கோ இல்லையோ, மீன்வளத்துறை அமைச்சர் அனிதாவுடைய பி ஏ குட்டியும் தங்கப்பாவும் நல்லா வளர்ந்திருக்காங்க. எங்க அமலாக்கத்துறை எங்கெங்கேயோ ரெய்டுக்கு போகுது. எங்க அண்ணன் குட்டி வீட்டுக்கு வந்தா முன்னூறு கோடியை சொல்லிட்டு ஆள்ட்டு போலாம். ஒரு அமைச்சர் பிஏ, அன்அபிஷியல் பிஏ குட்டி தங்கப்பா வீட்டிலேயே முன்னூறு கோடினா மீன்வளத்துறை அமைச்சர் வீட்டில எவ்வளவு கோடி இருக்கும்? ஒரு கால்நடை துறையில டிரான்ஸ்பருக்கு இருபத்தஞ்சு லட்சம் குட்டிக்கு கொடுத்தாதான் டிரான்ஸ்பர். அது எங்க டிரான்ஸ்பர்? கிருஷ்ணகிரி, தருமபுரி, அங்கதான் நல்ல விவசாய பண்ண இருக்கும், கமிஷன் அள்ள முடியும். விளங்க மாட்டா நாடு. முன்னூறு கோடி நானூறு கோடி நெடுஞ்சாலைத்துறை ராஜசேகரன் கான்ட்ராக்ட் எடுக்கணுமா? அவர் கான்ட்ராக்ட் ஜென்மத்திலையும் கொடுக்க மாட்டாங்க. நாம் தான் வச்சிருக்கிறோம். கான்ட்ராக்ட் எடுக்கணுமா? திமுக காரனுக்கு கான்ட்ராக்ட் கிடையாது. திமுக இருந்தா கான்ட்ராக்ட் கிடையாது. ஏன்? அவன் கமிஷனை சரியா தரமாட்டான். யாரு? குட்டி.
அப்ப யாருக்கு கொடுக்குவோம்? திமுக இல்லாத நபர்களுக்கு கான்ட்ராக்ட். திமுக ஆட்சியில திமுக காரனே பொழைக்க முடியல. எப்படி சரியா அனிதா ராதாகிருஷ்ணனுடைய அன்அபிஷியல் பிஏ குட்டி தங்கப்பா முன்னூறு கோடி வச்சிருக்கான்னு நான் சொல்றேன்னா சொன்னது திமுக காரங்க, சத்தியமா சொன்னது திமுக காரங்க. வேணா எடுத்து பாத்துக்க. எப்படி எங்களுக்கு எப்படி தகவல் தெரியும்? திமுக காரங்க பொறுமுறாங்க. ஆறு மணி வரைக்கும் வந்து பேசிருங்க தம்பி, நம்ம அநியாயம் தாங்க முடியல. அனிதா பிஏ மட்டும் கிடையாது, செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் பிஏ, ரகுபதி பிஏ, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பிஏ, அங்க மனோ தங்கராஜ் பிஏ, ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பிஏ ஆறு பிஏ. என்ன இளவு, நாய்க்கு வேலையும் இல்லை, நிக்க நேரமும் உள்ள மாதிரி இங்க புடுங்க ஒரு புடுங்க புடுங்கல, இல்ல அஞ்சாறு பிஏ. மீன்வளத்துறை மொத்தமா நாசமா இருக்கு. மீனவர்கள் மீன் பிடிச்சு கொண்டு வித்து சரியான விலைக்கு விற்க முடியல. இப்ப எங்க அண்ணன் இருக்காரு, நித்த நித்தம் கடலுக்கு போறார், ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே அதிகமான இந்தியாவிலே நார்மல் தண்ணி தான், கருப்பு கலர் பாட்டில் ஊத்தி வச்சிருக்கான்னு தப்பா நினைச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிகமான மீன்கள் இருக்கக்கூடிய பகுதி நம்மளுடைய தமிழ்நாடு. அதுவும் ராமநாதபுரத்திலிருந்து நம்மளுடைய உவரி வரைக்குமான இந்த பகுதி. நம்ம நம்ம சாலையை மணக்க மணக்காட்டு மணப்பாட்டு மல்லிம்பாங்க. மணப்பாட்டு மல்லி நம்ம சாலை பேரு, அப்படிதானே? நம்ம சாலை மீனுக்கு இணையான உலகத்துல ஒரு புரதச்சத்து நிறைந்த மீன் கிடையாது. ஆனால் அந்த மீனை பிடிக்கக்கூடிய மீனவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என்ன நீ மேம்பாடு செஞ்சிருக்கிற மீன்வளத்துறை அமைச்சராக இருந்து நீங்க பல வீடுகள் கட்டி, பல வீடுனா நிறைய அபார்ட்மெண்ட்ஸ் நீங்க கட்டி வாழ்றீங்க. மீனவன் எப்படி வாழ்றான்? பரம்பரையா எம்எல்ஏ இருக்கிறது, பரம்பரையா. அவர்தான் தொடர்ச்சி தென்னு தொகுதியே அவருக்கு கொடுத்த மாதிரி பட்டா போட்டு எழுதி கொடுத்தாச்சு. ஆனா ரொம்ப நல்ல மனுஷன். என்ன, சாவுக்கு சரியா வந்துருவாரு, கல்யாணத்துக்கு சரியா வந்துருவாரு. காலையில நூறு மொய் எடுத்து வச்சிருவாரு, நூறு மொய். அவன் கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறானோ கொடுக்கலையோ, அண்ணாச்சி கிளம்பிடுவார் வண்டி எடுத்துக்கிட்டு. என்ன கல்யாணமா, இந்த அஞ்சு ஐநூறு வச்சுக்கோ, இந்த ஐயாயிரம், இந்த ஐயாயிரம். சாவுக்கும் கல்யாணத்துக்கு வர்றதுக்கு ஒரு அமைச்சருங்க, வேற எதுக்காக வந்திருப்பாரா? இதே திருச்செந்தூர்ல தமிழில் குடமுழுக்கு யார் போராடியது? உள்ளே இருக்கிற முருகன் தமிழன், கோவிலை கட்டியவன் தமிழன், வழிபட போகிறவன் தமிழன். ஆனால் உள்ளே தமிழ் மொழியில அர்ச்சனை இல்லை. தாம் தமிழ் கட்சி என்ன செய்தது என்று கேட்பவர்களுக்கு சொல்கிறோம், ஆட்சிக்கு வரல, ஆனாலும் வழக்கு போட்டு அங்கே தமிழிலே குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று கொண்டு வந்தது நாம் தமிழர் செந்தமிழன் சீமானும் அவன் தம்பிமார்களும். இங்கே மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு என்றால் முதலிலே களத்தில் நிற்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி. எங்க மலர் உங்க அனிதா?